வணக்கம் நண்பர்களே. ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறை பகுதி 59, நடைப்பயணத்தை அதிகரியுங்கள். ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறையில் நம்ம பார்க்க போகிறது, நடைப்பயணத்தை அதிகரித்தால் எவ்வளவு தூரம் நம்ம வாழ்க்கையில் ஆரோக்கியம் மேம்படும், அது நம்ம வாழ்க்கை பயணம் முழுவதும் அது நமக்கு உதவிகரமாக இருக்கும் அப்படிங்கிறதான் பார்க்கணும். ஏன்னா வாழ்வியல் முறையிலேயே நடைப்பயணம் நம்ம முன்னோர்கள் வச்சிட்டு இருந்ததுனால தான் அவங்க வாழ்க்கை பயணம் 80, 90, 100 தாண்டி போயிட்டு இருந்தது. இந்த நடை பயணத்தை இடையில ஸ்கிப் ஆகி இந்த 50 வருடங்களில் வாகனங்கள், வண்டிகள், போக்குவரத்து நிறைய அதிகமானதுனால மனிதனுடைய வாழ்க்கை ஒரு செடண்டரி லைஃப் ஸ்டைல், அதாவது ஒரு கம்ஃபோர்ட் ஜோன், ஒரு பாதுகாக்கப்பட்ட பகுதி, எல்லாமே ஈஸியாக டேபிளுக்கு வருது, எல்லாமே ஈஸியாக கிடைக்கிது, வெஹிக்கிள் இருக்குது, ஈஸியாக போகிறாங்க வர்றாங்க. அப்படிங்கிறதுனால அந்த நடை பயணம் அப்புறம் பாடியை மூவ்மெண்ட் பண்ணுறது ரொம்ப குறைஞ்சிடுச்சு. இப்போ பாடியை நகர்த்தி மூமெண்ட்டாக இருந்தால் தான் உங்களுக்கு ஆரோக்கியம் என்றைக்கும் மேம்பட்டு இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டல்ஸு அதிகமாக இல்லை, அதே மாதிரி டாக்டர்ஸும் அதிகமாக இல்லை. ஏதோ ஒரு 18 பட்டி ஒரு 4-5 கிராமத்துக்கு ஒரு வைத்தியர் இருப்பார், அவ்வளவுதான். ஸோ இந்த 100 வருஷத்துக்குள்ளே தான் இந்த டாக்டர்ஸ் எண்ணிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி இந்த 50 வருஷத்தில் அபரீதமான வளர்ச்சி அடைஞ்சது. இதுக்கு மெயின் காரணம் மனிதனுடைய நடை பயணமும் உடல் நகரும் தன்மையும் அதிகமாக இருந்ததுக்கான காரணம் தான். அது இருந்ததுனால தலையிலிருந்து கால் வரைக்கும் வியாதிகள் எதுவும் வரலை, ஆரோக்கியம் என்றும் மேம்பட்டு இருந்தது. அது மன ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, உடல் ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி. ஸோ மனமும் உடலும் ஆரோக்கியமாக இருந்ததுக்கு மெயின் காரணம் நடையும் உடல் நகர்த்தலும் தான். நம்ம முன்னோர்கள் பார்த்திங்கன்னா பல இடங்களில் கோயில்கள் பார்த்திங்கன்னா மலைக்கு மேலே கோயிலை உருவாக்குனாங்க. அது எதுக்குன்னா நம்ம நடை பயணமாக மேலே போயிட்டு கீழே வர்றது ஆரோக்கியத்துக்கும் மனதுக்கும் மிகவும் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது, ஆரோக்கியத்துக்கு அவ்வளவு நன்மை செய்யக்கூடியது. இதனால தான் ஆன்மீக தலங்களில் நிறைய இடங்கள்ல ஒரு டிஸ்டன்ஸ் ஏரியாவில் மலை மேலே காடுகளில் வைத்து நடைப்பயணமாக போயிட்டு வர்றதை வழக்கமாக வச்சுருந்தாங்க. அப்படி வச்சதுனால தான் உடலும் மனமும் ஆரோக்கியம் மேம்படும்னு நம்ம முன்னோர்களுக்கு தெரிஞ்சிருக்குது. ஸோ காலங்காலமாக ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு நடைப்பயணமாக போவாங்க. அங்கங்கே திண்ணைகள் இருக்கும். திண்ணைகளில் உட்காந்து வழிப்போக்கர்களுக்கான திண்ணைகள்னு சொல்லுவாங்க. அந்த வழிப்போக்கர்களுக்கான திண்ணையில் போகிற வழியில் உட்காந்து மனம் தீர மன ஆசை தீர பேசுவாங்க அந்த திண்ணைகளில் அப்போ அந்த வீட்டை சார்ந்தவங்க அவங்களுக்கு வேணுங்கிற சாப்பாடு, தண்ணீர் இதையெல்லாம் கொடுத்து கலப்பு நீங்க அந்த திண்ணைகளை படுத்து உறங்கிட்டு அவங்களுடைய எமோஷ்னல், அவங்களுடைய நல்லது கெட்டது எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்குவாங்க. அப்படியே நடந்து போவாங்க. ஏதோ அவங்ககிட்ட பெருசாக லக்கேஜ் எல்லாம் எதுவும் இருக்காது. ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு 40 கிலோமீட்டர், 50 கிலோமீட்டர், 15 கிலோமீட்டர் இந்த மாதிரி கிலோமீட்டர்ஸ் கணக்கில் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ரொம்ப சுலபமாக நடந்து போவாங்க. அது 70 வயசானாலும் சரி, 80 வயசானாலும் நடை தான் அவங்களுக்கு ஒரே சொல்யூஷன். அப்படி நடந்ததுனால தான் அவங்க ஆரோக்கியம் 90, 100, 100 வயசுக்கு மேலே அத்தனை பேர் இருந்தாங்க. அதுக்கு காரணம் கடைசி வரைக்கும் இரத்த ஓட்டம் உடல் முழுவதும் சரியாக இருந்தது. ஒவ்வொரு உறுப்பும் தன் மேலே ஒரு ஹாப்பினஸை உண்டாக்கி ஹாப்பியாக இருந்ததுடைய விளைவு தான் மனிதனுடைய வாழ்க்கையும் 100 வயசுக்கு மேலே வந்தது. நீங்கள் இதே வந்து ஜாப்பனீஸ் இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே அதிக வாழ்நாளில் இருக்கக்கூடியவங்க ஜாப்பனீஸ் 1,00,000 பேர் 100 வயசுக்கு மேலே இருக்காங்க. காரணம் அவங்களுடைய உணவு முறையும் உடற்பயிற்சியும் உடலை நகர்த்தும் விதமும் சுறுசுறுப்பும். அவங்க எப்பவுமே உடலுக்கு பயிற்சி கொடுக்கறத ரெகுலராக பண்ணுவாங்க. அவங்க 3 into 3 into 3 அப்படிங்கிற ரூல்ஸை ஃபாஸ்ட்டாக 3 மினிட்ஸ் நடக்கிறது, 3 மினிட்ஸ் ஸ்லோவாக நடக்கிறது, 30 மினிட்ஸ் நடக்கிறதுங்கிறத ஒரு வாழ்வியல் முறையாக வச்சிட்ருக்காங்க. இதுதான் அவங்க இவ்வளவு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு காரணம். ஸோ நம்ம ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறையாக இந்த நடை பயணத்தையும் உடல் நகர்த்தலையும் நம்ம வச்சுக்கிட்டா நம்ம வாழ்க்கை பூரா ஆரோக்கியமாகவும் ஹாப்பியாகவும் சந்தோஷமாகவும் எந்த மன அழுத்தமும் மன சோகமும் மனப்பிறழ்வும் இல்லாமல் வாழ முடியும். அப்புறம் ஒவ்வொரு உறுப்பும் சந்தோஷப்படுங்க. நீங்கள் நடைப்பயணத்தையும் அதே மாதிரி உடல் நகர்த்துதலையும் ரெகுலராக பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்கும். நீங்கள் வெளியே போய் நடந்தீங்கன்னா, அதே நேரத்தில் வெளி உலகத்தில் அதிகமாக இருந்தீங்கன்னா தேவையான ஆக்சிஜன் கிடைக்கும். வீட்டுக்குள்ளேயே ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே இருக்கும்போது கார்பன் டை ஆக்சைடு கண்டென்ட்டு, ஏன்னா 5 பேர் ஒரு வீட்டில் இருந்தாங்கன்னா 5 பேர் விடக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு, அதே நேரத்தில் எல்லா ஜன்னலும் சாத்தி இருக்குது, ஏசி இருக்குதுன்னா அந்த கார்பன் டை ஆக்சைடு தான் நீங்கள் சுவாசிப்பீங்க, ஆக்சிஜன் கண்டென்ட் குறைவாக இருக்கும். அதே ஓப்பன் ஏரில் நடந்து போனீங்கன்னா ஃப்ரெஷ் ஏர் உள்ளே போகும். அதே மாதிரி சூரிய ஒளி, நீங்கள் வீட்டுக்குள்ளேயே இருந்தீங்கன்னா சூரிய ஒளி பள்ளினா விட்டமின் டி வந்து உற்பத்தி ஆகாது. அப்போ விட்டமின் டி தான் வந்து நம்மளுடைய தசைகளுக்கும் நரம்புகளுக்கும் அதே நேரத்தில் எலும்புகளுக்கும் ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம வெளியே நடைப்பயிற்சியாக உடலை நகர்த்திக்கிட்டே வெளியே போயிட்டு வரும்போது நம்ம மேலே சூரிய ஒளி படும், அது ஒரு அட்வான்டேஜ். நீங்கள் எப்போவுமே பாடி மூமெண்ட் ஆகும், தலையிலேருந்து கால் வரைக்கும் உங்களை வந்து எப்போவுமே ஒரு உயிரோட்டமாக ஒரு ஆக்டிவாக வச்சிட்ருக்கும்போது பிளட் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும். நீங்கள் எதுவுமே தேங்கிக்கிட்டு இருக்கக்கூடியது ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நஞ்சாக மாறும், அது பாய்சனாக டாக்ஸினாக மாறும். நீங்கள் எந்த நீரோட்டம் இல்லாத கிணறுலையோ எந்த தண்ணீரும் உள்ளே சேராத குளத்துலேயோ நீங்கள் நச்சுக்கள் போட போட நச்சுக்கள் அதிகமாகி துர்நாற்றம் வீசிடும். ஆனால் ஆற்றுல எவ்வளவு விட்டாலும் அது தண்ணீர் வந்து கொண்டே இருக்கிறதுனால அந்த ஸ்மெல்லோ துர்நாற்றமோ இல்லாமல் தண்ணீர் எப்பவுமே சுத்தமாக இருக்கும். அதைத்தான் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆற்று நீருக்கு அச்சம் இல்லைம்பாங்க. இதே தாங்க லைஃப்லேயும் நீங்கள் உடலை எவ்வளவு தூரம் நகர்த்தி கொண்டே போகிறீங்களோ, எவ்வளவு தூரம் நடைப்பயிற்சியும் நடை சார்ந்த விஷயங்களை அதிகமாக பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா இது எல்லாமே டிஷ்யூக்கள். இந்த டிஷ்யூக்கள் வந்து ஆக்சிஜன் அதிகமாக எடுத்துக்கணும், அதோடைய வேலையை பர்ஃபெக்டாக செய்யணும்னா அது வந்து ஒரு மூமெண்ட்லேயே இருந்ததுன்னா அதுக்குரிய எல்லா சிஸ்டமும் சரியான விதத்தில் கிடைக்கிது. நீங்கள் இன்றைக்கி இருக்கக்கூடிய மெக்கானிக்கல் வேர்ல்டில் ஒரே இடத்துல உட்காந்துருக்கிறது, ஒரே இடத்துல படுத்திருக்கிறது, அப்புறம் ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளேயே இருக்கும்போது அதனால் வரக்கூடிய வியாதிகளும் அதனால் வரக்கூடிய பிரச்சனைகளும் அதிகம். அதனால தான் இப்போ ஹாஸ்பிட்டல்ஸ் அதிகமாகிடுச்சு. ஒவ்வொரு விஷயத்துக்கும் டாக்டர்களை அணுக வேண்டியது இருக்குது. நீங்கள் அதிகமாக நடைப்பயிற்சியோ அல்லது நடைப்பயணமோ மூமெண்ட் இருக்கும்போது வேர்வை அதிகமாக சுரக்கும். இந்த வேர்வை அதிகமாக சுரக்க சுரக்க நச்சுக்கள் வெளியேறும். அப்போ அந்த நச்சுக்கள் வெளியேற வெளியேற உடல் இருக்கக்கூடிய எந்தவித டாக்ஸினும் உள்ளே சேராமல் ஈஸியாக பாடி பியூரிஃபை ஆகும். தலையிலிருந்து கால் வரைக்கும் ஒவ்வொரு உறுப்பும் நீங்கள் நடக்க நடக்க நல்லா இருக்குங்க. கண் நீங்கள் வெளியே போய் நல்லா வந்து சுற்றி முற்றியும் பார்த்து அந்த க்ரீனரியை, அதாவது பசுமை நிறத்தை பார்த்து நடக்கும்போதோ நிறைந்த தூரம் நடந்து போயிட்டு இருக்கும்போதோ என்ன ஆகும்னா கண்களுக்கு ஒரு நல்ல எக்ஸசைஸ் கிடைக்கும். ஆக்சிஜன் அதிகமாக கண்ணுக்குள்ளே போகும். அப்போ கண் நன்றாக வேலை செய்ய அது உதவும். அதே மாதிரி மூக்கில் சரியான ஆக்சிஜன் உள்ளே போயிட்டு நல்லா நடக்கும்போது ஆக்சிஜன் வந்து எந்த ஒரு தடை இல்லாமல் ஃப்ரீயாக உள்ளே போயிட்டு வெளியே வரும். அப்போ சுவாசம் நன்றாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் நல்ல ஒரு எக்ஸசைஸ் அதிகமாக நடைப்பயணத்தை ஊக்குவிச்சிங்கன்னா உங்களுக்கு வாயில் சுரக்கக்கூடிய உமிழ் நீர்கள், அதில் என்சைம்ஸ் இருக்குது. அந்த என்சைம்ஸ் சரியான விதத்தில் சுரந்து உங்களுக்கு செரிமான மண்டலத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இந்த நடை பழக்கமும் அதிகமாக பாடியை மூவ்மெண்ட் பண்ணுறதும் மிகவும் உதவும். ஏன்னா என்சைம்ஸும் செரிமான மண்டலமும் எப்போவுமே நடையாகவும் ஆரோக்கியமாகவும் அதே நேரத்தில் மூமெண்ட்டாகவும் இருக்கும்போது ஈஸியாக வேலை செய்யும். அப்புறம் கை கால்கள் இதில் இரத்த ஓட்டங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இரத்த ஓட்டம் இருந்தால்தான் உடல் வந்து நல்லா வேலை செய்யுதுன்னு அர்த்தம். இரத்த ஓட்டம் சரியாக இல்லைன்னா அந்த பகுதியே நீங்கள் கொஞ்சம் சில மணி துளிகள் ரத்தம் போகாமல் இருந்தாலே அந்த இடத்துல விருத்துக்குச்சுன்னு சொல்லுவாங்க. கால் அப்படியே தொடர்ந்து ஒரே இடத்துல அமுத்தி வச்சுருந்தீங்கன்னா கால் விருத்துக்குச்சு, எந்திரிக்க முடியல. அப்போ கொஞ்ச நேரம் வந்து கை கால் அசைவு கொடுத்து தான் கால் வந்து நடக்க வைப்பீங்க. அது ஒரு சில மணித்துளிகளுக்கே அப்படின்னா அப்போ ஒரே இடத்துல உட்காந்துட்டு படுத்துக்கிட்டு மூமெண்ட் இல்லாமல் இருந்தால் உடல் எவ்வளவு ஆரோக்கியமின்மையை சந்திக்கும்னு பார்த்துக்குங்க. ஸோ நீங்கள் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அதிகமாக மூமெண்ட்டும் நடையும் இருந்ததுன்னா உங்களுடைய இரத்த ஓட்டம் தலையிலிருந்து கால் வரைக்கும் எல்லா உறுப்புகளுக்கும் சீராக செல்வதற்கு உதவும். சில பேர் பார்த்தீங்கன்னா நின்றுட்டே இருப்பாங்க அல்லது உட்கார்ந்துட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்களுக்கு இந்த வெரிகோஸ் வெயின் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, சரியான இரத்த ஓட்டம் தலையிலிருந்து கால் வரைக்கும் இல்லாத நிலை தான். ஸோ நீங்கள் சரியான விதத்தில் இரத்த ஓட்டம் இருந்தால் இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் வராது. நம்ம முன்னோர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஏதோ ஒரு இடத்துக்கு நடந்துகிட்டே இருந்தாங்க. வயல்வெளிகளை பாடுபட்டாங்க, தோட்டம் துறவுகளை பாடுபட்டாங்க, கூலி வேலைக்கு போனாங்க, எத்தனையோ வேலைகளை செஞ்சு தன்னை எப்போவுமே கண்டினியூஸாக என்கேஜாக வச்சுக்குவாங்க. அப்புறம் காலையில் 4:30 மணிக்கு வெளியே எந்திரிச்சு போனாங்கன்னா சாயந்தரம் 6 மணிக்கு தான் ரிட்டன் வந்து அதுக்கப்புறம் சாப்பிட்டு படுத்துருவாங்க. அவங்களுடைய தூக்க நேரம் அதிகமாக இருந்தது. ஏன் நல்லா தூங்குனாங்கன்னா, அவங்க தூங்குனதுக்கு மெயின் காரணம் தொடர்ந்து உழைச்சிட்டே இருந்தது, நடந்துக்கிட்டே இருந்ததுனால உடல் சோர்வாகி மனமும் உடலும் ஒரு விதமான ஹாப்பினஸ்லேயே இருக்கும். அப்படி ஹாப்பினஸ்லேயே இருந்ததுனால வந்தால் படுத்தா உடனே நல்லா தூங்கிடுவாங்க. 7 மணிக்கு படுத்தாங்கன்னா காலையில் 4 மணி 4:30 மணிக்கு தான் எந்திரிப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு அற்புதமான தூக்கத்தை தூங்குனதுனால தான் ஆரோக்கியம் என்றும் மேம்பட்டு இருந்தது. அதுதான் 100 வயசு ப்ளஸில் அவங்கள வாழ வச்சுது. ஸோ நம்ம இன்னைக்கு வாழ்வியல் முறையாக அந்த வாழ்க்கைக்கு நம்ம போக முடியாது. ஆனால் நம்ம வாழ்வியல் முறையில் நடைப்பயணத்தையும் நம்மளுடைய உடல் மூமெண்ட்டையும் அதிகப்படுத்திக்க முடியும். எப்படி முடியும்னா, காலையில் எந்திரிச்சு நடக்கலாம், அது ஆஸ் யூஸ்வல் வாக்கிங். அதுக்கப்புறம் நம்ம வந்து கண்டினியூஸாக உட்காந்துட்டு இருக்கிற மாதிரியும் அல்லது வேறு ஒரு செடண்டரி லைஃப் ஸ்டைல், அதாவது ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு மணி நேரம் உட்காந்துருந்தா ஒரு 15 நிமிஷம் 10 நிமிஷம் நடக்கிற மாதிரி நம்ம மாற்றிக்கணும். அல்லது நடக்கிற மாதிரி வேலைகளை செய்யணும். நம்ம அப்பப்போ மூமெண்ட் கொடுக்குற மாதிரி வீட்லேயே சின்ன சின்ன வேலைகளை, ஒரு வாஷிங், கார் வாஷிங், அல்லது வந்து ஒரு கார்டன் மெயின்டெனன்ஸு, எவ்வளவோ சின்ன சின்ன வேலைகளை எடுத்து செய்யலாம். அப்புறம் வெஹிக்கிள்ஸ் இருந்தாலும் பக்கத்து கடைகளுக்கெல்லாம் வந்து நம்ம நடந்து போகலாம். நடந்து போயிட்டு வந்தால் நம்ம உடல் ஆரோக்கியம் மேம்படும், அதே நேரத்தில் நம்மளுடைய மன ஆரோக்கியம் மேம்படும், எக்கனாமிக்காகவும் இருக்கும். அப்புறம் நம்ம பொல்யூஷனையும் குறைக்கிறோம். இந்த நடை பயணம் ஒவ்வொரு தடவையும் நீங்கள் பண்ணும்போதும் உங்களுடைய உடல் மேலும் மேலும் மெருகு ஏறதை நீங்களே பார்க்கலாம். எங்கெங்கெல்லாம் வந்து நடைப்பயண சான்ஸ் கிடைக்குதோ அங்கெல்லாம் நடங்க. உங்கள் கார்லேயே போனாலும் லாங் டிரைவ் போனாலும் ஒரு இடத்துல பார்க்கிங்கை டிஸ்டன்ஸில் பார்க்கிங் வண்டியை நிறுத்தி போட்டு நடந்து போங்க. அந்த ஃபங்க்ஷன் ஹாலுக்கோ ஃபங்க்ஷன் இடத்துக்கோ ஒரு எவ்வளோ டிஸ்டன்ஸில் நிறுத்த முடியுமோ அவ்வளோ டிஸ்டன்ஸை நிறுத்திட்டு நடந்து போகிறத பழக்கப்படுத்துங்க. அதிகமாக எவ்வளவு சான்ஸ் கிடைச்சா உங்களுக்கு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை, அதாவது ட்ரெயின், பஸ்ஸஸ் இதில் எல்லாம் போகிறத ஒரு வழக்கமாக ஏற்படுத்திக்கிங்க. அப்படி ஏற்படுத்திட்டீங்கன்னா பொல்யூஷனும் குறையும், எக்கனாமிக்கலும் ஒரு சைடு, அடுத்தது உங்கள் ஆரோக்கியம் மேம்படும், உங்கள் பாடி ஃப்ளெக்சிபிள் அடையும். ட்ரெயினில் போகும்போதோ பஸ்ஸுகளை போகும்போதோ ஒரு விதமான பாடி மூமெண்ட்ஸ் இருக்கும். அப்போ டிஃப்ரெண்ட் செக்ஷன் ஆஃப் பீப்புளை பார்க்குறீங்க, ஒரு மன சந்தோஷம் வரும், அதே நேரத்தில் உடல் மூமெண்ட்டு கிடைக்கும், ஆரோக்கியம் மேம்படும். ஸோ இது எல்லாமே நம்ம ஒரு வாழ்வியல் முறையாக கண்டினியூஸாக ஃபாலோ பண்ண பண்ண தான் நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த நிலையை நம்ம கொண்டு வர்றோம் இங்கே. அப்படி கொண்டு வரும்போது தான் நமக்கு அந்த 100 வயசு ப்ளஸ்ஸுங்கிறது நம்ம ஆரோக்கியத்தை கொண்டு செலுத்த முடியும். நீங்கள் எங்கெல்லாம் ஆன்மீக தலம் போகிறோமோ, எங்கெல்லாம் வந்து ஒரு ட்ரிப்பு போகணுமோ, அங்கெல்லாம் வந்து நடக்கிறதுக்கு சான்ஸ் கிடைக்கிறது எல்லாம் என்ஜாய் பண்ணி நடங்க. அந்த நடை தான் உங்கள் ஆரோக்கியத்தை மெருகேற்றுன்னு தெரிஞ்சுக்குங்க. எவ்வளவோ சான்ஸ் கொடுத்து எத்தனையோ பேர் இன்றைக்குமே நடைப்பயணம் மூலமாக இந்த ஆன்மீக தலங்களுக்கு செல்கிறாங்க. ஸோ நீங்களும் அந்த குரூப்பு கூட சேர்ந்து போங்க. அதே மாதிரி பல ஆன்மீக தலங்களுக்கு குரூப் குரூப்பாக போகும்போது ஒரு ஆரோக்கியத்துக்காகவும் உங்களுடைய ஸ்பிரிச்சுவலுக்கும் ரெண்டுக்கும் சேர்த்தி அந்த இடங்களுக்கு போனீங்கன்னா உங்கள் ஆரோக்கியம் மென்மேலும் மெருகூற்றப்படும். இதுதாங்க நம்ம வாழ்க்கைக்கு தேவை. மனமும் உடலும் ஆரோக்கியமாக இருக்கணும். அப்போ மனமும் உடலும் ஆரோக்கியமாக இருக்கணும்னா நடைப்பயணமும் பாடி, அதாவது உடல் நகர்த்தலும் அதிகரிக்க அதிகரிக்கத்தான் நம்மளுடைய சிஸ்டம் ஃபுல்லாக வேலை செய்யும். இந்த சிஸ்டம் அப்படிங்கிறதே பயாலாஜிக்கல் சிஸ்டம் எல்லா அனிமல்ஸுக்கும் பொதுவானது. அது காக்கையாக இருந்தாலும் குருவியாக இருந்தாலும் ஒரு பாலூட்டிகளான யானைகளாக இருந்தாலும் அதே நேரத்தில் சிங்கம் புலி எதாக இருந்தாலும் அது எவ்வளவு தூரம் நடக்குதோ எவ்வளவு தூரம் மூமெண்ட் இருக்குதோ அந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்குதுன்னு அர்த்தம். மனிதன் மட்டும் தன் அறிவை வைச்சு தன்னுடைய அறிவின் மூலமாக சில விஷயங்களை ஏற்படுத்தி கொண்டு கம்ஃபர்ட் ஜோனில் உட்காந்துட்டு என்ன பண்ணுறான்னா ஒரு லேசினஸ்ஸை அவனுக்குள்ளே கிரியேட் பண்ணுறான். ஆனால் மற்ற எல்லா விலங்குகளும் ஒவ்வொரு நேரத்துக்கும் ஓடி ஆடி இரையை எடுத்து சாப்பிட்டு அப்புறம் மறுபடியும் ரெஸ்ட் எடுத்து அடுத்த இரைக்கு அடுத்த வேலைக்காக ஓடுது. இப்படி ஓடிட்டே இருக்கிறதுனால தான் அது என்றைக்கும் ஸ்லிம் ஃபிட்டாக, அதாவது அது என்ன உடம்பு தேவையோ அந்த உடம்பு மட்டும்தான் அதுக்கு இருக்குது. யானைக்கு என்ன உடம்பு இருக்கோ அந்த உடம்பு யானைக்கு இருக்குது. காக்காய்க்கு என்ன உடம்பு இருக்கோ அதுதான் காக்காய்க்கு இருக்குது. எதுவுமே ஒபீஸாவோ ஓவர் வெயிட்டாக ஆயிடுறது இல்லை எந்த அனிமல்ஸும். ஏன்னா அது ஓடிட்டே இருக்குது, மூமெண்ட்லேயே இருக்குது. அதுக்கு என்ன வேணுங்கிறத அது கரெக்டாக செலக்ட் பண்ணி சாப்பிடுது. அது ஆரோக்கியத்தை அதே மெயின்டைன் பண்ணிக்குது. மனிதன் மட்டும்தான் இந்த ஒரு கம்ஃபர்ட் ஜோனை உருவாக்கிட்டு ஒரு எல்லாத்தையும் வீட்டுக்கு கொண்டு வர வச்சு அது டெலிவரியாக இருக்கக்கூடிய அது ஃபுட் சப்ளை ஆனால் கூட வீட்டுக்கு வர வச்சு சாப்பிடக்கூடிய கல்ச்சராக மாற்றுனதுனால தான் எல்லா வியாதிக்கும் முதல் காரணமாக அமைஞ்சிருச்சு. ஸோ நம்ம முன்னோர்கள்லேருந்து நம்ம விலகி இந்த நடைப்பயணமும் உடல் நகர்த்தலும் இல்லாமல் போனது தான் இந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணமாயிடுச்சு. ஸோ இதை மாற்றி நம்ம உடலை நகர்த்துதலையும் நடை பயிற்சி அண்ட் நடை பயணத்தையும் அதிகரிக்கணும். அப்படி அதிகரித்தா நம்முடைய ஆரோக்கியம் மென்மேலும் மெருகேற்றப்படும். ஸோ ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறையில் நீங்கள் நடை பயணங்களை அதிகப்படுத்துங்க, உடல் நகர்த்ததில் அதிகப்படுத்துங்க. அதிகப்படுத்த அதிகப்படுத்த உங்களுடைய வாழ்க்கை பயணம் இனிதாகவும் ஆரோக்கியமாகவும் அமையும். அதுவே உங்களை 90, 100, 120 வயசு வரைக்கும் கொண்டு போய் சேர்த்தும். ஸோ ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறையில் நடைப்பயணத்தை நீங்கள் தொடர்ந்து அதிகரித்துங்கள். உடலை தொடர்ந்து நகர்த்தி கொண்டே இருங்க. இது நிச்சயமாக உங்களுக்கு உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு பலனளிக்கும். இத்துடன் ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறை பகுதி 59 முடிந்தது. நம்ம 60இல் சந்திப்போம். இந்த கருத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.